நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆணுக்கும் மற்றொரு ஆணுக்கும் எப்பொழுது குழந்தை பிறக்கிறதோ அந்த குழந்தையால் தான் தனக்கு அழிவு நேர வேண்டும் என்று வரம் கேட்டவள் அரக்கியான மகிஷி. இந்த அரக்கியோட அழிவுக்கு முற்றுப்புள்ளி வைக்க பிறந்தவரே manikanta என்னும் ஐயப்பன். மகிஷிய அழுதா நதிக்கரையில் வீழ்த்திய பிறகு ஐயப்பனோட அவதார நோக்கம் முடிவடைஞ்சிட்டா. சபரிமலையிலேயே ஐயப்பன் ஜீவசமாதி அடைஞ்சிட்டதா சொல்றாங்களே, அப்புறம் எப்படி ஐயப்பனுக்கு மற்ற ஐந்து படை வீடுகள் இருக்குது? சுவாமி ஐயப்பனோட பிறப்பு, வளர்ப்பு, வாழ்க்கை வரலாறை பத்தி எடுத்து சொல்ற பல புராணங்கள்ல எங்க தேடி பார்த்தாலும் சுவாமி ஐயப்பனோட கடைசி காலத்துல அவருக்கு என்னதான் ஆச்சுன்னு சரியான தகவல்களே கிடைக்காது. உண்மையிலேயே அவருக்கு என்னதான் ஆச்சு, எங்க போனாரு? சுவாமி ஐயப்பன் சிரஞ்சீவியா இருந்து இன்றும் பல மக்களுக்கு காட்சியளிக்கிறதா சொல்றாங்களே, எது உண்மைன்னு? ஐயப்பனின் பூலோக வாழ்க்கையில் அவருடைய முடிவு என்னன்னு சபரிமலை ஐயப்பன் பற்றி மறைக்கப்பட்ட பல ஆச்சரியமூட்டும் தகவல்களையும் இந்த ஒரே வீடியோல நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க இதுக்கு முன்னாடி சபரிமலை போயிருக்கீங்க அப்படின்னா எத்தனை முறை சபரிமலைக்கு போயிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சபரிமலை கேரளாவில் உள்ள மேற்கு மலைத்தொடர்களில் பதனம்திட்டா மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு புண்ணிய ஸ்தலம். இங்குதான் ஹரிஹர சுதனான சுவாமி ஐயப்பன் வீற்றிருந்து தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு இருக்காரு. பதினெட்டு மலை தொடர்களுக்கு நடுவே சுவாமி ஐயப்பன் கோவில் அமைஞ்சிருக்கு. ஜாதி, மத, மொழி, இனம் என்ற எந்த பாகுபாடுமே இல்லாமல் அனைத்து விதமான பக்தர்களும் ஐயப்பனை தரிசிக்கவும் அவருடைய அருளாசிகளை பெறுவதற்கும் விரதம் மேற்கொண்டு கடினமான மலைப்பாதையில் பயணம் செய்து மலை உச்சியில் அமர்ந்திருக்கும் ஐயப்பனை காண வருகின்றனர். வரமுனிங்கிற முனிவர் அகத்தியர்கிட்ட வாங்கின சாபத்தாலதான் மனித உடலும் எருமை தலையோட மகிஷாசுரனா பிறந்து துர்காதேவி கையால இறந்தார்னு கேள்விப்பட்டிருப்போம். மகிஷாசுரன் பிறந்ததுக்கு ஒரு முன்ஜென்ம கதை இருக்க மாதிரி மகிஷி பிறந்ததற்கும் ஒரு முன்ஜென்ம கதை சொல்லப்படுது. மும்மூர்த்திகளின் அவதாரமான தத்தாத்திரேயரின் மனைவியான லீலாவதி தத்தாத்திரேயர் மாதிரியே பல தவங்களும் வேள்விகளும் செய்து நிறைய வரங்களும் சக்திகளும் பெற்று விளங்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஆணவமும் தலைகணமும் அதிகம். ஒரு முறை தன்னோட கணவரான தத்தாத்திரேயர்கிட்டயே தவத்தின் பலனாய் நம்ம ரெண்டு பேருக்கு கிடைச்ச சக்தியில் யார் சிறந்தவங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. தத்தாத்திரேயர் கொஞ்சம் கூட யோசிக்காம நான் தான்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இணையான சக்தி பெற்ற என்ன தாழ்த்தி பேசிட்டீங்க, நீங்க மகரிஷி இல்ல மகிஷின்னு சொல்லி திட்டிருக்காங்க. மகிஷா அப்படின்னா சமஸ்கிருதத்துல எருமைன்னு அர்த்தம், மகிஷினா பெண் எருமைன்னு அர்த்தம். இதை கேட்டதும் கோபப்பட்ட தத்தாத்திரேயர் அடுத்த ஜென்மத்தில் எருமை தலையும் மனித உடல் கொண்ட அரக்கியா பிறப்ப, உன்னை சிவனுக்கும் விஷ்ணுவிற்கும் பிறக்கும் குழந்தையால் உன் சாபம் நீங்கும்னு சொல்லியிருக்காரு. அடுத்த ஜென்மத்துல ரம்பன்கிற அரக்கன் தனக்கு சக்தி வாய்ந்த குழந்தைங்க வேணும்னு அக்னி தேவனை நோக்கி தவம் இருந்து மகிஷாசுரனையும் மகிஷியும் ஒரு எருமை மாட்டிற்கு பெற்றெடுத்திருப்பான். ரொம்ப சக்தி படைத்த மகிஷாசுரனும் மகிஷியும் பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவம் இருந்து நிறைய வரங்கள் பெற்றிருக்காங்க. மகிஷாசுரனை தேவர்களும் கடவுளும் சேர்ந்து கொன்னதால மகிஷி பிரம்மதேவன் கிட்ட வித்தியாசமான மூன்று வரங்களை வாங்குறா. ஒன்னு, ஈரேழு பதினான்கு லோகங்கள்லையும் நான் ஆட்சி செய்யணும். ரெண்டு, நான் ஒவ்வொரு வாட்டி தோற்று விழும் போதும் மீண்டும் மீண்டும் பல மடங்கு பெரியவளா உருவம் எடுத்து திரும்ப வரணும். மூணு, சிவனுக்கும் விஷ்ணுவிற்கும் பிறக்கிற குழந்தையால் தான் எனக்கு மரணம் ஏற்படணும். அதுவும் அந்த குழந்தை சாதாரண மானிடனா பிறக்கணும். அந்த குழந்தைக்கு பன்னிரண்டு வருடங்கள் பூர்த்தியாகி இருக்கணும்னு வரம் பெற்றிருக்கா மகிஷி. வரம் பெற்ற மகிஷி தேவர்களையும் முனிவர்களையும் ரிஷிகளையும் துன்புறுத்தி வருவா. இதை பார்த்த சிவபெருமானும் விஷ்ணுவும் மகிஷியை அழிக்க வேண்டி விஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்க சிவபெருமானுக்கும் விஷ்ணுவான மோகினிக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு அனைத்து தெய்வாம்சங்களும் பொருந்தி இருந்துச்சு. சிவனும் விஷ்ணுவும் காட்டில் ஒரு மரத்தடியில் அந்த குழந்தையின் கழுத்தில் ஒரு மணிமாலையை அணிவித்து அந்த குழந்தையை அப்படியே காட்டுல விட்டுட்டு போயிடுவாங்க. இதற்கிடையில் கேரளாவில் பந்தள மகாராஜா ராஜசேகரனும் அவருடைய மனைவியும் குழந்தை இல்லாமல் தவிச்சு வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே சிவபெருமானை நோக்கி மனமுருகி பிரார்த்தனை செஞ்சு வந்திருக்காங்க. ஒரு நாள் பந்தள மகாராஜா காட்டுக்கு வேட்டைக்கு போயிருக்காரு. அப்போ காட்டுக்குள்ள இருந்து ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டிருக்கு. மகாராஜாவுக்கு ஒரே சந்தேகம், காட்டிலிருந்து எப்படி ஒரு குழந்தையின் சத்தம் கேக்குதுன்னு அக்கம் பக்கத்துல தேடி பார்த்திருக்காரு. அப்போது ஒரு மரத்தடியில் இருந்த குழந்தையை பார்த்திருக்காரு. தெய்வாம்சம் பொருந்திய அந்த குழந்தைய கையில தூக்கி கொஞ்சி இருக்காரு பந்தள மகாராஜா. பந்தள மன்னனுக்கு ஒரே மகிழ்ச்சி, குழந்தை இல்லையேன்னு இறைவனை நம்ம இத்தனை நாளா பிரார்த்தனை செஞ்சது வீண் போகவே இல்லை, அந்த பகவான் தான் இந்த குழந்தையை நமக்கு கொடுத்திருக்காருன்னு ரொம்ப ஆசையோடும் அன்போடும் அரண்மனைக்கு எடுத்துட்டு வந்திருக்காரு. மகாராணியும் குழந்தையை பார்த்து மகிழ்ச்சி கடலில் மூழ்கி போயிருக்காங்க. அந்த குழந்தையை கண்ட ஜோதிடர்கள், இந்த குழந்தை தெய்வாம்சம் நிறைந்த குழந்தை, உனது அரசு வம்சத்தின் எல்லா துன்பங்களையும் நீக்குவான் என்றும், சிறுவனுக்கு பன்னிரண்டு வயதாகும் போது மன்னர் ராஜசேகரனுக்கு அந்த குழந்தையின் தெய்வீக தன்மையை அறிந்து கொள்ள முடியும்னு கூறியிருக்காங்க. கழுத்தில் மணிமாலையோடு இருந்ததால் மணிகண்டன் பெயர் சூட்டி ரொம்ப பாசமா வளர்த்து வந்திருக்காங்க. நாளடைவில் மகாராணியும் கர்ப்பமுற்று மற்றொரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. அந்த குழந்தைக்கு ராஜராஜன்னு பெயர் சூட்டி இருக்காங்க. மகாராஜாவுக்கும் மகாராணிக்கும் மகிழ்ச்சி தாங்கல. மணிகண்டன் வந்த நேரம் தான் நமக்கு இன்னொரு குழந்தை கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஐயப்பனை குருகுலத்துக்கு அனுப்பி அனைத்து வித்தைகளையும் கற்று வர சொல்லி இருக்காங்க. மணிகண்டனும் எல்லா வித்தைகளிலும் சிறந்து விளங்கி இருக்காரு. தனக்கு வித்தைகள் கற்றுக் கொடுத்த குருவுக்கு நன்றி செலுத்தும் விதமா அவரோட வாய் பேச முடியாத பையனை பேச வச்சு குருதட்சணை கொடுத்திருக்காரு. ஐயப்பன் ராஜ்யம் திரும்பியதும் பந்தள மகாராஜா பட்டாபிஷேகம் நடத்த முடிவு செய்வாரு. தனக்கு வயசாகிட்டே போகுது. உடனே பட்டத்து இளவரசனான மணிகண்டனை கூடிய சீக்கிரம் அரசனா முடிசூட்டணும்னு சொல்றாரு. இதை கேட்டதும் தீய எண்ணம் கொண்ட மந்திரி, வயசான இந்த அரசனுக்கு அப்புறம் எனக்கு தான் அந்த அரச பதவி கிடைக்கும்னு பார்த்தா இப்போ எங்கிருந்தோ வந்த இந்த பையனுக்கு அரச பதவி கொடுக்க போறேன்னு சொல்றாரேன்னு எப்படியாச்சும் மணிகண்டனை வதம் செய்யணும்னு பல சதி திட்டங்களை தீட்டுறாரு. ராணியோட மனசுலயும் கொஞ்சம் கொஞ்சமா நஞ்சு விதைக்க ஆரம்பிக்கிறாரு. மகாராணி கிட்ட போய், உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்கும்போது மன்னர் ஏன் மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்யறாரு? ராஜராஜனுக்கு பதிலாக மணிகண்டன் தான் அடுத்த அரசனாகி விடுவான் போலிருக்கிறதென்று ராணியின் மனதில் நஞ்சை விதைப்பான் மந்திரி. மந்திரியோட சூழ்ச்சியால் ராணி தனக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டதென்றும் அரண்மனை வைத்தியரை கொண்டு இதற்கு புலிப்பால் கொண்டு வந்தால்தான் இந்த வயிற்று வலி குணமாக முடியும்னு சொல்ல வைப்பா. பாசக்கார மணிகண்டனும் தன்னோட அம்மாக்கு புலிப்பால் கொடுத்தாதான் சரியாகிடும்னு நான் இப்போவே காட்டுக்கு போய் புலிப்பால் கொண்டுட்டு வரேன்னு கிளம்பி போவாரு. பந்தல மகாராஜா எவ்வளவோ தடுத்து பார்த்தும் மணிகண்டன் கேட்க மாட்டாரு. நான் கண்டிப்பா போய் புலிப்பாலோட வந்து அம்மாவோட பிரச்சனைய சரி பண்ணுவேன்னு சொல்லி இருக்காரு. பந்தல மகாராஜா தன்னோட மகன் சாப்பிட்றதுக்காக அவருக்கு பிடிச்ச நெய் பலகாரங்களும் சிவனோட அருள் எப்போதும் இருக்கணும்னு சொல்லி மூன்று கண்ணுடைய முழு தேங்காயையும் அதுல விஷ்ணுவை குறிக்கிற மாதிரி நெய்யை நிரப்பி இருமுடி கட்டி அனுப்பி இருக்காரு. இந்த பழக்கம் தான் இன்றைக்கும் இருமுடி கட்டும் போது நடக்குது. மூன்று கண் உடைய தேங்காவில் நெய் உள்ள வச்சு நிரப்பி ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்ய ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வழியில சாப்பிடுறதுக்கு தின்பண்டங்களையும் வச்சு அனுப்புறாங்க. நம்ம நல்லபடியா விரதம் இருந்து போயிருந்தா அந்த நெய் எவ்வளவு மாசம் ஆனாலும் வீணா போகாது, அப்படியே இருக்கும். சபரிமலைக்கு போறப்போ தின்பண்டங்கள் சுமை குறைஞ்சி ஐயப்பனுக்குள்ள அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் இருக்கும். ஐயப்பன் காட்டுக்கு போனது புலிப்பால் எடுக்கிறதுக்காக மட்டும் இல்ல, தன்னோட அவதார நோக்கமான தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் தீங்கு செஞ்சு வந்த மகிஷிய வதம் செய்யதான். பரம்பொருளான சிவபெருமான் தன்னோட மகன் ஐயப்பனுக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாதுன்னு காவல் காக்க கருப்பசாமியும் பூதகணங்களின் தலைவனான வாபரனையும் சில பூதகணங்களையும் அனுப்பி, ஐயப்பன் சிறு பிள்ளை, அவனுக்கு நீங்க தான் காவலா இருந்து ஐயப்பனோட அவதார நோக்கத்தை பூர்த்தி செய்யணும்னு சொல்லியிருக்காரு. முருகன் சூரபத்மனை வதம் செய்ய போனப்போ வீரபாகுவ படைத்தளபதியா அனுப்பி வச்ச மாதிரி ஐயப்பனுக்கு வாபரனை படைத்தளபதியா அனுப்பி வச்சிருக்காரு. காட்டிற்குள் வந்து கொண்டிருந்த ஐயப்பனை மகிஷி தடுத்து நிறுத்தி இருக்கா. வில்லாளி வீரன் ஐயப்பன் மகிஷியோட சண்டையிட்டு இருக்காரு. மகிஷிக்கு நிலத்துல விழுந்தா மீண்டும் மீண்டும் வரக்கூடிய சக்தி இருந்துச்சு. அதனால நதியில தூக்கி வீசி மீண்டும் எழுந்து வர முடியாதபடி மகிஷி மேல ஒரு மிகப்பெரிய பாறைய போட்டு அது மேல ஐயப்பன் மகிஷிய வதம் செஞ்சு நர்த்தனமாடி இருக்காரு. இறுதியில் மகிஷியும் அழிஞ்சு போயிருக்கா. ஐயப்பனோட பாதம் பட்டதும் அரக்கி மகிஷி ஒரு அழகான பெண்ணாக தோன்றி ஐயப்பனோட பாதம் பணிஞ்சிருக்கா. என்னை காப்பாத்தின நீங்களே என்ன திருமணம் செஞ்சுக்கோங்கன்னு கேட்டிருக்கா. அப்போ ஐயப்பன், சபரிமலைக்கு எந்த வருஷம் கன்னிசாமி மாலை போட்டு என்ன தரிசனம் செய்ய வரலையோ அப்ப உங்களை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு. நீங்க என் சன்னதிக்கு பக்கத்திலேயே மஞ்சள் மாதாவா இருந்து இங்க வரும் பக்தர்கள் குறைகளை நிறைவேற்றி வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் லீலாவதி மஞ்சள் மாதா மாளிகைபுரத்தம்மாங்கிற பேர்ல அருள் பாலிச்சிட்டு வரா மகிஷி.
எருமை உருவம் கொண்ட மகிஷிய வாபரன் உதவியோட வதம் செஞ்சு எருமை கொல்லியான அந்த இடத்தை எருமேலி எரிமேலின்னு சொல்லப்படுது. அந்த எருமேலியில வாபரனை இங்கேயே இருந்து என்னை பார்க்க வரும் பக்தர்களுக்கு எந்த தீங்கும் நேராம பார்த்து காவல் புரிய சொல்லி இருக்காரு. வாபரன் செஞ்ச உதவிக்கு நன்றி கடனா வருங்காலத்தில் ஒரு கோவில் கட்டி என் பக்தர்கள் உன்னை தரிசனம் செஞ்ச பிறகுதான் என்ன வந்து தரிசனம் செய்வாங்கன்னு சொல்லியிருக்காரு. மகிஷியுடனான போரில் வெற்றி பெற்ற சந்தோஷத்தில் வாபரனும் அவரோட நண்பர்களும் வேடமணிந்து நடனமாடி கொண்டாடி இருக்காங்க. அந்த நிகழ்வுதான் பேட்டை துள்ளல்னு இப்பவும் ஐயப்ப பக்தர்கள் கொண்டாடிட்டு வராங்க. எவ்வளவு களைப்பா இருந்தாலும் இந்த இடத்துக்கு போன பிறகு எங்கிருந்துதான் அந்த உற்சாகமும் சக்தியும் கிடைக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு துள்ளி குதிச்சு கொண்டாடுவாங்க. இந்து மத கடவுளான வாபரண காலப்போக்கில் வாபருங்கிற முஸ்லீம் கடவுளா மாத்திருக்காங்க. அதை பற்றி இப்ப பார்க்கலாம். ஆயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு முன்பு அரேபிய நாட்டிலிருந்து வந்த இஸ்லாமியர்கள் சில அரசர்களை பல்வேறு காரணத்திற்காக ஆசை வார்த்தை கூறி அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. பந்தள அரச குடும்பத்தை சேர்ந்தவர் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக எருமேலியில் கூடாரம் அமைத்து ஐயப்ப பக்தர்களிடம் நிதி வசூல் செய்து கொள்ள செப்பு பட்டயத்துல எழுதி கொடுத்திருக்காரு. அந்த இஸ்லாமியர்கள் இந்து தெய்வமான வாபரனை இஸ்லாமியர் வாபர்னு மாத்தி ஒரு பள்ளிவாசலை கட்டியிருக்காங்க. அதோட ஐயப்பனும் வாபரனும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவங்க. வாபர் தான் ஐயப்பன் ஜெயிக்க உதவி செஞ்ச சிறந்த நண்பர்கள்னு ஒரு கதை சொல்லி வராங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லாததால நம்ம மக்களும் யோசிக்காம அவங்க சொல்றதையே ஏத்திக்கிட்டு வராங்க. அந்த இடத்துல வாபரன்கிற காவல் தெய்வம் காவல் காக்கிறது உண்மை. எந்த பெயர் சூட்டி வந்தாலும் அந்த இடத்துக்கு ஒரு மதிப்பு உண்டு. சில ஹிந்து நண்பர்கள் ஐயப்பனும் இஸ்லாமிய வாபரும் நண்பர்களா இருந்திருக்க முடியாது, அந்த பள்ளிவாசலுக்கே போகாம நிறைய பேர் நேரடியா ஐயப்பனை மட்டும் தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. அப்படி செய்யாதீங்க. அந்த இடத்துல நம்ம காவல் தெய்வமும் இருக்காரு. அவர் அருளாலையும் கருப்பசாமி அருளாலையும் தான் நம்ம நல்லபடியா ஐயப்பனை தரிசனம் செஞ்சுட்டு வர முடியுது. மகிஷியின் அழிவால் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஐயப்பன் மகிஷிய வதம் செஞ்சுட்டு புலிகளை பார்க்க போறாரு. புலிகளெல்லாம் ஐயப்பனை பார்த்து வணங்கி தன்னோட தோள் மீது அமர வைத்து நூற்றுக்கணக்கான புலிப்படை சூழ பந்தள நாட்டுக்கு வந்திருக்காரு ஐயப்பன். இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்த அனைவரும் வாயடிச்சு போய் உறைஞ்சு நின்னு இருக்காங்க. யாராலையும் கிட்ட கூட நெருங்க முடியாத புலியோட மடியிலிருந்து பால் எடுத்துவான்னு சொல்லி அனுப்புனா நூற்றுக்கணக்கான புலிப்படை சூழ அரண்மனைக்கு வந்ததை பார்த்து செஞ்ச தவறுக்கு மந்திரியும் மகாராணியும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஐயப்பனும் தனது அவதாரத்தின் நோக்கம் நிறைவேறிவிட்டதாகவும், நான் பூமியில் எதற்காக பிறந்தேனோ அந்த வேலை முடிந்துவிட்டது, அதனால் நான் தேவலோகம் செல்கிறேன்னு கூறியிருக்காரு. மகனை பிரிய போகிறோமே என்று மனமுடைந்த பந்தள மன்னன் ஐயப்பனிடம், பகவானே, நீங்க எங்க கூட இருந்ததுக்கு அடையாளமா நான் ஒரு கோயில் கட்ட விரும்புறேன், அதை எங்க கட்டணும்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு.
அப்போ ஐயப்பன் ஒரு அம்பை எடுத்து எய்திருக்காரு. இந்த அம்பு எங்க போய் விழுகிறதோ அங்கேயே ஒரு கோயில் கட்டுங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த அம்பு சபரிமலையில் போய் விழுந்திருக்கு. அங்கு பதினெட்டு படிகளுடன் கிழக்கே நோக்கி தனக்கும் பக்கத்தில் மாளிகைபுரத்தம்மனுக்கும் கோயில் கட்டுங்கள்னு சொல்லிட்டு மணிகண்டனாகிய ஐயப்பன் தேவலோகம் சென்றதா கூறப்படுது. மணிகண்டன் கட்டளைப்படி அகத்திய முனிவரின் ஆலோசனையின் பேரில் பந்தள மன்னன் ஊன் உறக்கமில்லாமல் அவரே நேரடியாக மேற்பார்வை கொண்டு பதினெட்டு படியோடு கூடிய அழகிய கோவிலை கட்டியிருக்காரு. பக்கத்திலேயே மகிஷிக்கு கோவிலின் இடதுபுறம் மாளிகைபுரத்தம்மன் என்ற பெயரில் அமர்ந்து இங்கே என்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள் புரிந்திட வேண்டும்னு ஐயப்பன் கேட்டுக்கிட்டதால அந்த பெண் சபரிமலையில் மஞ்சமாதா என்கிற மாளிகைபுரத்தம்மனாக அமர்ந்து இன்றளவும் அருள் பாலிச்சுட்டு வராங்க. அடுத்து ஐயப்பனின் மனைவிகள் மற்றும் திருமணம் எப்படி நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஐயப்பன் பிரம்மச்சரி விரதத்தை கடைபிடிக்க போறதா சொன்னாரே, அப்புறம் எப்படி அவருக்கு இரண்டு மனைவிகள் இருக்குன்னு கேட்டா, முருகப்பெருமான வட இந்தியாவுல பிரம்மச்சாரி கார்த்திகேயன்னு சொல்லி வழிபடுவாங்க. நம்ம தென்னிந்தியாவுல முருகனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்காங்கன்னு சொல்லி வழிபட்டு வரோம். அதே கொஞ்சம் வித்தியாசமா நம்ம பிள்ளையார் பிரம்மச்சாரின்னு சொல்றப்போ வட இந்தியாவுல சித்தி புத்தின்னு இரண்டு மனைவிகள் இருக்காங்கன்னு சொல்லி வழிபட்டு வராங்க. ஆனா ஐயப்பனுக்கு சவுத் இந்தியா நார்த் இந்தியா பிரச்சனை எல்லாம் தேவையில்லை. ஒரே மாநிலத்திலேயே அவரை பிரம்மச்சாரியாகவும் வழிபடுறாங்க, இரண்டு மனைவிகளோடையும் வழிபடுறாங்க. முருகப்பெருமானுக்கு எப்படி தமிழகத்தில் அறுபடை வீடுகள் இருக்குதோ அதே மாதிரி ஐயப்பனுக்கு கேரளாவில் அறுபடை வீடுகள் இருக்குது. அதுல சபரிமலை முதன்மையான இடம். இங்கு ஐயப்பன் பிரம்மச்சாரியா காட்சி கொடுக்கிறாரு. ஆரியங்காவுங்கிற இடத்துல ஒரு மனைவியோடவும் அச்சன் கோவில்ங்கிற இடத்துல இரண்டு மனைவிகளோடவும் காட்சி கொடுத்து வராரு நம்ம ஐயப்பன். இரண்டாவது படை வீடு தான் அச்சன் கோவில். அறுபடை வீடுகளில் ஐயப்பன் கோவில்களில் சபரிமலையில் மட்டும் பிரம்மச்சாரியாகவும் மற்ற இடத்தில் குழந்தையாகவும் வேட்டை மன்னனாகவும் ஒரு மனைவி மற்றும் இரண்டு மனைவி என்று குடும்பஸ்தனாகவும் காட்சி கொடுத்து வராரு. இதுல சபரிமலைக்கு மட்டும் குறிப்பிட்ட வயது பெண்கள் வராதீங்க, ஏன்னா அவர் பிரம்மச்சரிய விரதம் மேற்கொள்றதாலன்னு சொல்றாங்க. மற்ற ஐந்து படை வீடுகளுக்கும் பெண்கள் தாராளமா போய் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். பரசுராமர் தான் தர்மசாஸ்தாவான ஐயப்பனுக்கு தன்னோட கையால சிலைகளை செஞ்சு பிரதிஷ்டை செஞ்சார்னு கேள்விப்பட்டிருப்போம். அதுல நெருப்பு மற்றும் பல இயற்கை சீற்றங்கள், இஸ்லாமியர் படையெடுப்புன்னு பலவிதமான சிலைகள் சேதமடைஞ்சிருக்கு. ஆனா அச்சன் கோவில்ல மட்டும்தான் பரசுராமர் பிரதிஷ்டை செஞ்ச அதே பழைய காலத்து சிலை அப்படியே இருக்கு. அதனாலேயே அச்சன் கோவில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சபரிமலையில் பிரம்மச்சாரியாக விற்றிருக்கும் ஐயப்பன் ஆரியங்காவ் சாஸ்தா கோவிலில் கிரகஸ்தனாக அருள் பாலிக்கிறார். திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோவிலில் வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கையாயிருக்கு.
ஐயப்பனுக்கு பல்வேறு கோவில்களை கட்டியதாக கூறப்படும் பரசுராமர் தான் இந்த கோவிலையும் கட்டியிருக்காரு. ஐயப்பன் தன்னுடைய ராஜ வம்சத்து பெற்றோருக்காக ஒவ்வொரு வருஷமும் மகர சங்கராந்தி அன்று உத்திர நட்சத்திரத்தில் பொன்னம்பலமேடு என்ற இடத்தில் ஜோதி வடிவில் காட்சி தருவதாக ஐதீகம். இதுக்காக இன்னைக்கும் ராஜவம்சத்து வாரிசுகள் தங்கம், வைரம் உட்பட பல்வேறு ஆபரணங்களை ஐயப்பனுக்கு சாத்தி ஜோதியை தரிசிப்பது வழக்கமாய் இருந்து வருது. ஐயப்பனுக்கு ஆண்டு முழுவதும் மேல் சாந்திகள் தான் வழிபாடுகளை மேற்கொள்வாங்க. ஆனா ஜனவரி பதினஞ்சு மகர பூஜையிலிருந்து இருபதாம் தேதி வரை ஐயப்பனுக்கு ராஜவம்சத்து வாரிசுகள் தான் பூஜைகள் செய்வாங்க. இதற்காக ராஜவம்சத்தை சேர்ந்த மூன்று பேர் ஆபரண பெட்டிகளோடு வருவாங்க. புல்மேடு பாதையில இருந்து பார்த்தா மகர ஜோதி தெளிவாக தெரியும் என்பதால் ஏராளமான பக்தர்கள் அந்த வழியே போயிட்டு இருக்காங்க. தன்னுடைய அவதார நோக்கத்தை நிறைவு செய்ய வந்த ஹரிஹரன் மகன் manikanta மகிஷியை வதம் செய்து தேவலோகம் சென்றதாகவும், ராஜவம்சத்து பெற்றோருக்காக மகர ஜோதியாகவும், கலியுக மக்களின் கஷ்டங்களை தீர்க்க சபரிமலையில் பதினெட்டாம் படிமேல் தியான நிலையில் அமர்ந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. கடுமையான விரதமிருந்து சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களுக்கு ஏதேனும் இடையூறோ ஆபத்தோ ஏற்பட்டால் அந்த ஆபத்திலிருந்து தன்னுடைய பக்தர்களை காக்க manikanta எந்த ரூபத்தை எடுத்தாலும் நம் கண் முன் வந்து நிற்பார். இந்த அனுபவத்தை சபரிமலைக்கு சென்ற பல பக்தர்கள் உணர்ந்திருக்காங்க. ஐயப்ப வழிபாடு முன்பொரு காலத்தில் கேரளாவுக்கு மட்டும் தெரிந்த ஒரு வழிபாடாதான் இருந்துச்சு. பந்தள மகாராஜாவுக்கு வளர்ப்பு மகனாக இருந்த ஐயப்பன் பந்தள தேசத்தின் பாரம்பரியத்தில் வந்ததால் அவர்களுக்கு மட்டும் தெரிந்த சுவாமியாக தான் இருந்தாரு. தமிழகத்தை பொறுத்தவரை ஐயப்பன் ஒரு பிரபலமான கடவுளா இல்லாம இருந்திருக்காரு. நிறைய தமிழக மக்களுக்கு ஐயப்பன்கிற ஒரு கலியுக தெய்வத்தை பத்தி தெரியாமலே இருந்திருக்கு. இந்த நேரத்தில் தமிழக மக்களுக்கு சபரிமலை ஐயப்பன் பற்றியும் ஐயப்பனின் அவதார நோக்கம் பற்றியும் ஐயப்பனின் சக்திகள் பற்றியும் நாடகமாக எடுத்துரைத்தவர் டி எஸ் ராஜமாணிக்கம். இவர்தான் கலியுக கடவுள் ஐயப்பனை தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்தியவர். ஸ்ரீ ஐயப்பன்கிற பெயரில் ஒரு நாடகத்தை நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு ஐயப்பனின் பெருமைகளையும் ஐயப்பனின் சக்திகளையும் எடுத்துரைத்தவர். ஸ்ரீ ஐயப்ப நாடகத்தில் வெறும் ஐயப்ப கடவுளின் அவதாரத்தை மட்டும் சொல்லாம அவருக்கு விரதம் இருந்து வழிபடும் முறைகளையும் எடுத்து சொன்னவர். அதன் பிறகுதான் பல லட்சக்கணக்கான தமிழக பக்தர்கள் ஸ்ரீ ஐயப்பனின் அருளை தெரிந்து கொண்டு சபரிமலைக்கு மாலை போட்டு விரதம் இருந்து அவரை தரிசிச்சுட்டு இருக்காங்க.
கருப்பசாமியோட பிறப்பை பத்தி பார்ப்போம். ராமாயண காலத்துல சீதை ராவணன் கிட்ட இருந்து மீட்ட ராமன் சிலர் சந்தேகப்பட்டாங்கன்னு சீதையை தீக்குளிக்க வச்சு டெஸ்ட் பண்ண பிறகுதான் அயோத்திக்கு அழைச்சிட்டு போய் சந்தோஷமா வாழ்க்கை நடத்துவாரு. அயோத்தி மக்கள் ராவணன் கடத்தி வச்சிருந்த சீதைய ராமர் எப்படி சந்தேகப்படாம குடும்பம் நடத்துறாரு, இவர்னால மத்தவங்களும் தப்பா நடந்துக்க போறாங்கன்னு ராமரோட ஆட்சியை குறை சொல்றாங்க. ஏற்கனவே தீக்குள்ள வந்து ப்ரூஃப் பண்ணியும் விடாம கர்ப்பமா இருந்த சீதைய வால்மீகி முனிவரோட ஆசிரமத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு ராமர். சீதை வால்மீகி முனிவரோட ஆசிரமத்துல ராமரோட மகன் லவனை பெத்து வளர்க்குறாங்க. ஒரு நாள் சீதை தண்ணி எடுத்துட்டு வரேன்னு லவனை பாத்துக்கோங்கன்னு வால்மீகி முனிவர் கிட்ட சொல்லிட்டு போறாங்க.
வால்மீகி முனிவர் பூ பறிக்க லவனை தனியா விட்டுட்டு தோட்டத்துக்கு போயிட்டு திரும்ப வந்து பாக்குறாரு. சீதையோட மகன் லவனை காணோம். சீதை சாப்பாடு கொடுக்க லவனை அழைச்சிட்டு போயிருக்காங்க. இதை தெரியாத முனிவர் இந்த விஷயம் சீதைக்கு தெரிஞ்சா என்னைய சபிச்சிடுவாங்கன்னு பயந்து போய் தர்பை புல்லை எடுத்து தன்னோட சக்தியை பயன்படுத்தி லவன் மாதிரியே ஒரு சிறுவனை உருவாக்குறாரு. சீதை லவனோட ஒன்னா குடிலுக்கு திரும்ப வராங்க. லவன் மாதிரியே இன்னொரு பையன் அங்க இருக்கான். அப்புறம் வால்மீகி முனிவர் நடந்த விஷயத்த சொல்லி இந்த சிறுவனையும் உன் மகன் போலவே வளர்த்துவான்னு சொல்றாரு. அவனுக்கு குஷன்னு பேர் வச்சு வளர்த்து வராங்க. ராமருக்கு பிறந்தது ஒரு குழந்தை தான். ஆனா வால்மீகி முனிவரோட தப்பால ராமருக்கு ரெண்டு குழந்தையாகிட்டு. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு சீதையை சந்திச்ச ராமர் சீதையை பார்த்து இந்த ரெண்டு பேர்ல யார் என்னுடைய குழந்தைன்னு கேக்குறாரு. கோபப்பட்ட சீதை உடனே தீ மூட்டி அதுல பிரவேசிக்கிறாங்க. அதுல தன்னோட ரெண்டு பசங்களையும் தீயில நடக்க சொல்றாங்க. அப்போ லவன் எதுவுமே ஆகாம வந்துடுறான். குசன் நெருப்புல கருகி போயிடுறான். ராமர் குசனுக்கு திரும்ப உயிர் கொடுத்து கருப்பான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அதுல இருந்து தான் கருப்பன் கருப்பண்ணசாமின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் கிராமத்து கதைகளை சொல்லிட்டு வராங்க. கருப்பசாமி தான் ராமரோட மகன்னு. ஆனா எந்த ப்ரூஃபும் இல்ல. கொஞ்ச நாள்ல சீதை ரெண்டு மகன்களையும் ராமர் கிட்ட ஒப்படைச்சிட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் கருப்பசாமிக்கும் ஐயப்பனுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கலாம். புலிப்பால் கொடுத்தாதான் வலி சரியாகும்னு மருத்துவர்கிட்ட சொல்லி ஐயப்பனை ஏமாத்தி காட்டுக்கு அனுப்ப பாக்குறாங்க. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஐயப்பன் தன் அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற காட்டுக்கு போறாரு. அப்போ தேவர்களும் ரிஷிகளும் மகிஷி அரக்கினால நடக்கிற பிரச்சனையை சொல்றாங்க. அப்போ ஒரு தந்தையா சிவபெருமான் தன்னோட அம்சமான கருப்பசாமிய கூப்பிட்டு, ஐயப்பன் சின்ன பையன், நீ அவனுக்கு சேனாதிபதியா இருந்து அவனுக்கு உதவி செய்யு சொல்லியிருக்காரு. அதனாலதான் கருப்பசாமி ஐயப்பனுக்கு எப்போதும் காவலா இருந்திருக்காரு. ஐயப்பனும் மகிஷிய வதம் செய்யறாரு. தேவர்கள் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ ஐயப்பனோட ஆசையை நிறைவேற்ற இந்திர தேவன் புலியா மாறி ஐயப்பனை சுமந்து பந்தள நாட்டுக்கு போறாரு. மத்த தேவர்களும் புலியா மாறி ஒன்னா வராங்க. ஒரு முறை தன்னோட அப்பா பந்தள மகாராஜா தன்னை தரிசிக்க வந்ததால எழுந்திருச்சு மரியாதை கொடுக்க போயிருக்காரு ஐயப்பன். கடவுள் சாதாரண மனுஷங்களுக்காக எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லி தான் கிட்ட இருந்த துண்டை ஐயப்பன் கால்ல போட்டிருக்காரு. அதனாலதான் ஐயப்பன் சிலை கவனிச்சு பாத்தீங்கன்னா ரெண்டு கால்லையும் ஒரு துணி கட்டி இருக்க மாதிரி இருக்கும். உட்கார்ந்திருந்த நிலையில இருந்து மேல கொஞ்சம் எந்திரிச்ச போது தடுத்ததால ஐயப்பன் சிலை அப்படி காட்சி கொடுத்திருக்காரு.
யாரெல்லாம் ஐயப்பனும் ஐயனாரும் ஒருத்தர்னு நம்புறீங்க? இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா நீங்க ஐயப்பன் பற்றி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோல சபரிமலை ஐயப்பனின் முழு வாழ்க்கை வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏற்கனவே சபரிமலை போன நண்பர்கள் உங்க அனுபவத்தையும் வாவர் மசூதி மற்றும் அச்சன் கோவிலுக்கெல்லாம் போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஐயப்ப பக்தர்கள் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. கார்த்திகை மாத இந்த விரத நாட்களில் ஐயப்பனின் புகழும் அருளும் அவங்களுக்கு முழுமையா கிடைக்கட்டும். இது போல மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.